கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை ரெண்டையும் ஆட் பண்ணி இதை அப்படி கலந்து விட்டுட்டு எதுவுமே பண்ணாதீங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இப்போ மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு அப்படியே ஒரு 1 hour விட்டுட்டிங்கன்னா கீழே இருக்கிற எண்ணெய் பூரா மேலே வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கலந்து விட்டு பரிமாறினீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ கைஸ், மீன் தலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஹாய் மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்ம கொடுவா மீன் தலையை வச்சு சூப்பரான ஒரு தலை மீன் குழம்பு பண்ண போகிறோம். இது வந்து இந்த நாகர்கோயில் தித்திப்பு அந்த ரெசிபியோட கொஞ்சம் கலந்து வரும். But it is unique. சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க. நல்லா தேங்காய் பால் ஊற்றி பண்ண போகிறோம். So let us start the recipe guys. முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா ஒரு 4 to 5 table spoon எண்ணெய். யூஸ்வலாக நல்லெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுவோம் மீன் குழம்பு செய்கிறப்போ. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணுறனால நான் வந்து கோகனட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். தாளிப்புக்கு வெந்தயமும் சீரகமும் கால் கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிட்டேன். நீட்ட வாக்கில் இப்படி அரிஞ்சு வச்சிருக்கிற இஞ்சி. என்னைக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ இஞ்சி சேர்த்தீங்கன்னா ரொம்ப சரியாக வரும். ஓகே, ஒரு கப்பு சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை வதங்க விட்டுறலாம். இதோட சேர்த்து ஒரு 20 பல்லு பூண்டு நல்லா இடித்து வச்சிருக்கேன் ஃப்ளேவர் ரிலீஸ் ஆகிறதுக்கு. அதையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து பச்சை வாசனை போய் கண்ணாடி பதம் வர வரைக்கும் அப்படியே நம்ம வதக்கிடலாம். அதுக்கு எப்பவும் போல 1/4 டீஸ்பூன் உப்பை நம்ம சேர்த்துக்குவோம். மூடி போட்டுட்டிங்கன்னா ஒரு 1 to 2 மினிட்ஸில் சூப்பராக வதங்கிரும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயம் பாருங்க, சூப்பராக கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. பூண்டை பற்றி கவலைப்படாதீங்க, அது கொதிக்க கொதிக்க குக் ஆயிரும். இப்போ 2 கீறி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் இதை நான் சேர்த்துக்கிறேன்.
தேங்காய் பாலும் பச்சை மிளகாயும் அது ஒரு சூப்பரான காம்பினேஷன். பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தக்காளி, இதை வந்து நான் வந்து மிக்சியில் பல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மூடி போட்டுருவோம். ஒரு 1 to 2 மினிட்ஸில் நல்லா வதங்கிரும். இன்னொரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ட்ரை மசாலாஸை ஆட் பண்ணிடலாம். தனி மிளகாய் தூள் ஒரு அரை தேக்கரண்டி மட்டும் ஆட் பண்ணால் போதும், ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். மஞ்சள் தூள் 1/4 தேக்கரண்டி, குழம்பு மிளகாய் தூள் நல்ல ஒரு மேஜை கரண்டி, அதே மாதிரி சாம்பார் பொடி ஒரு மேஜை கரண்டி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை கூட்டிடலாம். அவ்வளோதான், இவ்வளோ தண்ணி போதும். அந்த தண்ணியை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டுருவோம். மூடி போட்டு 1 மினிட் கைஸ். இந்த ஸ்டெப் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நல்லா ஒரு கூட்டாக கூடிரும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாவை வேக வைப்போம். 1 மினிட் ஆயிடுச்சு. பாருங்க, சைடில் எண்ணெயெல்லாம் வந்திருக்கு. இதுதான் முக்கியமான ஸ்டெப்பு. இப்போ இந்த மசாலாவோட நம்ம தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வச்சிடலாம். ஒரு கப் தண்ணி போதும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவை நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். மூடி போட்டுருங்க. ஹை ஃப்ளேம் கொண்டு வாங்க. கொதி நல்லா வந்ததுக்கப்புறம் மீடியம் டு லோவில் வச்சு என்றைக்குமே அரை கிலோ குழம்பு, அதாவது 4 பேருக்கு சமைக்கிற சமையலுக்கு 5 நிமிஷம் நம்ம மசாலாவை வேக வைக்கணும். அப்பப்போ திறந்து இதை கிளறி விட்டுக்கோங்க. அது முக்கியமான ஸ்டெப்பு, இல்லாட்டி அடி பிடிக்கும். 5 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு விட்டுறாதீங்க. இப்போ மீடியம் டு லோவில் இருக்குது. இப்போ பார்க்கலாம், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துருச்சு பாருங்க. ஸோ that means the masala is cooked. எப்போ எண்ணெய் கக்குதோ அப்போ அந்த மசாலா நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ சீசனாக இருக்கிறனால நான் வந்து கொஞ்சம் மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது வெரி வெரி ஆப்ஷனல் தான், சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. பட் இதை சேர்த்தா அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ சீசன் இருக்கிறனால கொஞ்சோண்டு மாங்காய் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போது கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணி, வெறும் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நான் இப்படி கரைச்சி வச்சுருக்கேன். இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இவ்வளோதான் புளியே. ஓகே, ஏன்னா நம்ம வந்து தக்காளி போட்டிருக்கோம், கொஞ்சோண்டு மாங்காவும் போட்டிருக்கோம். நீங்கள் மாங்காய் போடலன்னா புளியை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. இன்னொரு கால் தேக்கரண்டி உப்பை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன் நம்ம இப்பயே நம்ம உப்பை ஆட் பண்ணிடுறோம் அப்படின்னா, அடுத்த ஸ்டேஜ் வந்து மீனை போடுற ஸ்டேஜ். மீன் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம எதுவுமே கலக்க மாட்டோமே. ஸோ நீங்கள் பழைய மீன் குழம்பு ரெசிபி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த ஸ்டெப்பு தெரிஞ்சிடும். முதலே உப்பு போட்டுருவோம். டேஸ்ட் பண்ணிடலாம். எக்ஸலண்ட். புளிப்பும் காரமும் அமேசிங்காக இருக்குது. கொதி வந்துருச்சு. இப்போது மீன் தலையை நம்ம ஆட் பண்ணிக்குவோம். பியூட்டிஃபுல். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மீன் தலை வந்து குக் ஆகிறதுக்கு it will take 5 minutes guys. நல்லா மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துடலாம். அப்பப்போ திறந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டெப்பை மறந்துடாதீங்க. ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. சூப்பர் மக்களே, நல்லா 5 நிமிஷம் தலை கொதிச்சிருச்சு. எண்ணெய்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. அழகாக ஜென்டிலாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே அருமையாக வந்திருக்கே. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எக்ஸலண்ட்டாக இருக்குது. உப்பு எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து தேங்காய் பால், இது வந்து அரை கப் தேங்காய் பாலில் அரை கப் தண்ணி இருக்குது. ஒரு 4 பத்தை தேங்காய் எடுத்து அதுலேருந்து பால் எடுத்திருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஜென்டிலாக இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப்பர் கைஸ். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டுடலாம். லைட்டாக கொதி வரட்டும், அதுக்கு மேலே இல்லை, லைட்டாக கொதி வரட்டும். திறந்து பார்க்கலாம். அந்த லைட் கொதிப்பு வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடுங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை ரெண்டையும் ஆட் பண்ணி இதை அப்படி கலந்து விட்டுட்டு எதுவுமே பண்ணாதீங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இப்போ மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு அப்படியே ஒரு 1 hour விட்டுட்டிங்கன்னா கீழே இருக்கிற எண்ணெய் பூரா மேலே வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கலந்து விட்டு பரிமாறினீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மீன் தலை குழம்பு ரெடி கைஸ்.